Hi friends, today episode பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. சுந்தரம் வந்து பவானி கிட்ட ப்ராப்ளம் பண்றாரு. இத்தனை வருஷமா நான் உங்க அம்மாக்காக வேலை செஞ்சிருக்கேன், உங்க அம்மா எனக்கு ஏதாவது கிஃப்ட் பண்ணிருக்காங்களா? பிரீத்திக்கு பாரு ரெண்டரை லட்சத்துக்கு கிஃப்ட் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இல்லைங்க, அவ முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் செலவு பண்ணி கச்சேரிலாம் நடத்தினால அதனாலதான் அம்மா பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சுந்தரம்க்கு அந்த டைம்ல வந்து ஒருத்தவங்க கிட்ட இருந்து கால் வருது. சுந்தரம் வந்து கிளையண்ட் நாளைக்கு அவங்கள பார்க்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நாளைக்கு ஒரு நாள் ஆச்சு வீட்டுல இருக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு பவானி சொல்றாங்க. உஷா வந்து பொன்னியை வெறுப்பேத்துறதுக்காக போறாங்க. நீ தானே உங்க அப்பாவோட பாட்டுலாம் கொடுத்தா அந்த ஊர்ல மழை வர வச்ச, அதனால தானே அத்தைக்கு நல்ல பேர் கிடைச்சது. அத்தை உனக்காக ஏதாவது பண்ணாங்களா? நான் மூத்த மருமக, நீ சின்ன மருமக, எனக்கு இருக்கிற மரியாதை கொஞ்சம் கூட உனக்கு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பிரீத்தியை தலையில தூக்கி வச்சுட்டு ஆடுறாங்க பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பொன்னி வந்து சொல்றாங்க, பிரீத்தியை வந்து அத்தை கொண்டாடுறது கரெக்டான விஷயம் தானே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உஷாக்கு வந்து மொக்கையாயிடுது. சுந்தரம் வந்து ரம்யான்ற ஒரு பொண்ணு ரெஸ்டாரண்ட்ல பாக்குறதுக்காக வராங்க. அந்த பொண்ணுகிட்ட வந்து ரொம்ப தப்பா அந்த பொண்ணுகிட்ட வந்து தப்பான நோக்கத்துல வந்து பேசுறாங்க. அந்த பொண்ணு அதுக்கு அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. Thank you.